கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ வசனம் ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த வசனத்துல பார்க்கும் பொழுது நம் தேவனுடைய அவருடைய பிளான்ஸ் நம்ம மேல, அது மாத்திரமல்ல நம்ம மேல் வைத்திருக்கிற அபாரமான அன்பு இந்த ஒரு வசனத்தை குறிக்கிறது. என்னவென்று பார்க்கும் பொழுது யோசேப்பை பற்றி நமக்கு ரொம்ப அருமையாக தெரியும். அதாவது அவருடைய குடும்பத்தின் நிமித்தமாக அவருடைய சகோதரர்கள் யோசேப்பை துன்பப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள், துக்கப்படுத்தினார்கள். அவரை குழியில அவர் தள்ளிவிட்டார்கள். அந்த குழியிலிருந்து மீண்டும் அவரை இஸ்மவேலர்கள் விற்று போட்டார்கள். இப்பேற்பட்ட துன்பத்தை அனுபவித்த ஒரு யோசேப்பு அவருடைய சகோதரர்களை பார்த்து சொல்லுகிறார், பாருங்க, நீங்க எனக்கு தீமை செய்திருக்கிறீங்க, ஆனா அது தீமைக்காக அல்ல, அது நன்மைக்காக தான். என்னவென்று பார்க்கும் பொழுது தேவன் உங்களை நேசிக்கிறார், உங்களை காக்கும்படிக்காக கர்த்தர் இப்பேற்பட்ட ஒரு காரியம் நடந்தது என்று சொல்லி ரொம்ப தெளிவாக அவர் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் பிரியமான தேவச்சனமே, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கூட நாம பார்க்கும் பொழுது அவர் தேவனால் அனுப்பப்பட்டார். அவர் நமக்காக, அவர் இந்த வசனத்தை நம்ம பார்க்க முடியும். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பார்க்கும்போது அவர் மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டார். இது காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மில் நோக்கமா இருக்கிறார். நம்மை அவர் நேசிக்கிறபடினால எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை, அங்க வெகு ஜனங்களை யோசேப்பின் மூலமாக கர்த்தர் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி நினைத்தாரோ, அதே போலதான் நாம் நரகத்துக்கு போகாதபடிக்கு, நாம் ஆக்கினி அடைய வேண்ட கூடாது என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் அனுப்பியிருக்கிற பிரியமான தேவ ஜனமே, அவருடைய அன்பை பார்க்கும்போது ரொம்ப அதுக்கு இன்ஃபினிட்டி என்று சொல்லலாம். அதற்கு எல்லையே கிடையாது, பவுண்டரியே கிடையாது. நம் தேவன் நம்ம அப்படி நேசித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாம் செய்வதெல்லாம் ஒன்றுதான். தீமை செய்தவர்களை நாம் தீமை சரி கட்டிக் கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. யோசேப்புக்கு நடந்த காரியத்தை யோசிக்கும் பொழுது ஒருவேளை அவர் எதிர்த்து நின்றிருந்தார் என்று சொன்னால் அங்கு இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் காக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவானவர் எதிர்த்து நின்றிருந்தார், நாம காக்கப்பட்டிருக்க முடியாது. ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அவர்கள் அனுபவித்தார்கள், எல்லாமே செய்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? நாம ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அதே போலதான் நாம கூட பிறருக்கு தீங்கு செய்யாமல் கர்த்தர் நம்மை கொண்டு ஒரு காரியத்தை வைப்பார் என்கிறதுல நாம் தெளிவா இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வாராக. ஆமென்.